வணக்கம் நண்பர்களே, அனைவரும் பரபரப்பாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த Jana Nayagan படத்துக்கான சென்சார் சான்றிதழ் அது தருவாங்களா மாட்டாங்களா, படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, இந்த கேள்வி தான் இப்போ எல்லோரும் மத்தியிலும் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பரபரப்பாக இந்த படத்தை வந்து எல்லாரும் பேசணுன்ற அளவுக்கு வந்து ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அது வழக்கமான விஜய் படங்களுக்கு நடக்கிற ஒரு பப்ளிசிட்டி ஸ்டைலும் கூட இது. இதை வந்து நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே அங்கே விசாரணை நடந்தது. இந்த விசாரணையில் பல்வேறு விஷயங்கள் வந்து அங்கே முன் வச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த படக்குழு வந்து நாங்கள் டிசம்பர் 18ஆம் தேதியை வந்து அப்ளை பண்ணோம், தற்கால முறையில் அப்ளை பண்ணோம். ஆனால் எங்களுக்கு வந்து இந்த சான்றிதழ் கொடுக்காம வந்து அவங்க இழுத்தடிக்கிறாங்க, அவங்களுக்கு உள்நோக்கம் இருக்குது, வேணும்னே பண்ணுறாங்க அப்படிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கு பதிலளித்த மத்திய அரசு வக்கீல், ஏன்னா சென்சார் போர்டுங்கிறது மத்திய அரசு, திரும்ப திரும்ப 10 வாட்டி இதை சொன்னாலும் பல தற்குறிகளுக்கு புரியாது. திரும்ப நான் சொல்கிறேன், இந்த சென்சார் அப்படிங்கிறது மத்தியில் ஆளுகிற பாஜக, ஒன்றிய பாஜக அரசுக்கு கட்டுப்பட்டது, அந்த அரசின் கீழே இயங்குறது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சென்சார் போர்டுக்காக வாதாட வந்தது யாரு? மத்திய அரசு வக்கீல், மத்திய அரசினுடைய சொலிசிட்டர் ஜெனரல் அவர் தான் வந்து இங்கே சதீஷ் பராசரன் அவர் வந்து இங்கே வாதாடுறார். திரும்ப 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 இதை சொன்னாலும் வந்து தற்குறிகளுக்கு புரியாது. சரி, அவங்க என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, நீங்கள் அப்ளை பண்ணதெல்லாம் சரி, ஆனால் நாங்கள் தணிக்கை சான்றிதழ் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ ஏன் ரிலீஸ் டேட்டை அறிவிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. விட்டா வந்து இப்போ என்கிட்ட கேட்டு தான் நீ ஏன் ரிலீஸ் டேட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்கு. இந்த வாதத்தை முன் வச்சது மட்டும் இல்லை, இந்த படத்தில் சில அப்ஜெக்ஷன், அதாவது ஆட்சேபனைக்குரிய காட்சிகள் இருக்கு, பாதுகாப்பு படையுடைய சில லட்சணைகள், முத்திரைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதையெல்லாம் வந்து மறு ஆய்வு செய்யணும். அதனால் இந்த படத்தை நாங்கள் மறு ஆய்வு பண்ண பிறகுதான் சான்றிதழ் தர முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் ஜனவரி 5ஆம் தேதி படக்குழுவுக்கு தெரிவிச்சிட்டோம். அதனால வந்து நாங்கள் சான்றிதழ் தரும் வரை வெயிட் பண்ணோம். நாங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடியே கோர்ட்டுக்கு வந்தால் என்ன அர்த்தம்? எங்களை இத்தனாம் தேதிக்குள்ள கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நிர்பந்தப்படுத்த முடியாது. இப்படியெல்லாம் வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கு எதிராக வந்து அந்த Censor Board அவங்களுடைய வக்கீல் வந்து வாதத்தை முன் வச்சிருக்காங்க. இப்போ இதில் நீதிபதி பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது வழக்கத்துக்கு மாறா இருக்கு எல்லாமே, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எதுவுமே யூஸ்வலாக இல்லை, எல்லாம் வழக்கத்துக்கு மாறா இருக்கு, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க கேள்வி எழுப்பினாலும் கூட இந்த வழக்கை வந்து வேறொரு நாளைக்கு ஒத்தி வச்சுக்கலாமா? ஏன்னா வந்து இந்த வழக்கு முடிகிற மாதிரி தெரியல. இவங்க என்னதான் Jana Nayagan டீம் என்ன சொன்னாலும் சென்சார் போர்டோட ஆர்கியூமெண்ட் வந்து இந்த படத்துக்கு சான்றிதழ் கொடுக்குற ஐடியாவிலேயே அவங்க இல்லை அப்படிங்கிறத காட்டுது. நீங்கள் அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு வாட்டி பாருங்க. இந்த படத்துக்கு இப்போதைக்கு நீ 9ஆம் தேதி ரிலீஸ்ன்னு சொன்னால் இன்னைக்கு 7 தேதி, இன்னைக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லை, நாளைக்கும் தர முடியாது, நாளான்னைக்கு படம் ரிலீஸு.
நாளை ஒரு நாள் தான் இருக்குது, நாளை அன்னைக்கு படம் ரிலீஸ். இப்போ நாளைக்கு தான் வந்து இந்த Censor Board சான்றிதழ் கொடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வரணும் போது இந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இப்போ உடனே வந்து இது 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 இந்த இந்த கேஸ் வந்து முழுக்க முழுக்க படத்துக்கு பல்வேறு விதமான ஆட்சேபனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தணிக்கை குழு சொல்லுது. அதெல்லாம் இல்லை, இவங்க யூஎஸ் சான்றுன்னு சொல்லிட்டாங்க, சொன்ன பிறகுதான் வந்து இவங்க அப்ஜெக்ஷன் சொல்றாங்க அப்படின்னு படக்குழு சொல்லுது. இந்த இருவருக்குமான இந்த மோதலுங்கிறது நீதிமன்றத்தில் நிற்கிது. இதுதான் சரியா உண்மையான ஸ்டேட்டஸ். ஆனால் இந்த தற்கொலைகிறது இப்போ எப்படி எடுத்துட்டு போவாங்க அப்படின்னா, இது வந்து விஜய்க்கு எதிராக பெரிய சதி நடக்குது, இந்த சதிக்கு திமுக தான் காரணம், மு.க. ஸ்டாலின் ஃபோன் பண்ணி இந்த படத்தை வெளிவரோடம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு, இப்படி வந்து கிளம்புவாங்க. ஏற்கனவே அப்படித்தான் வந்து புரளி பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த பன்னாட பயிலுங்க. அதே மாதிரி இந்த பெய்டு மீடியா கும்பல் இருக்கு, அதுவும் வந்து இப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கு. அடிப்படை அறிவு, அதுக்கு தான் திரும்ப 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 இது மத்திய அரசோட நிறுவனம் சென்சார் போர்டுங்கிறது. மத்திய அரசு நிறுவனமாக இருந்தால் கூட யாருமே வந்து அவங்கள கட்டாயப்படுத்த முடியாது. அவங்க சுயமாக ஒரு முடிவெடுத்து செஞ்சால் அந்த அந்த முடிவை வந்து நம்ம ஏற்றுக்க வேண்டியிருக்கும். இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதெல்லாம் வேற, மத்திய அரசு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், அதெல்லாம் வேற. மத்தியில் யார் ஆள்றாங்களோ அந்த ஆட்சியினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அப்படி பார்த்தா அது பாஜகவோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் இங்கே இருக்கும், பாஜக அரசுடைய இன்ஃப்ளூயன்ஸ், புரியுதா? ஆனால் இந்த தவிட்டு தற்குறிகளுக்கு வந்து அதெல்லாம் வந்து புரியாது, அல்லது புரிஞ்சா கூட அதை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டான். நான் தான் முன்னே சொன்னேனே, இவன் ஒருத்தனை பார்த்து திட்டுவான், அவன் கோபமா வந்து யாரை பார்த்து திட்டுறேன்னா நான் உன்னையெல்லாம் சொல்லலைங்க, நான் யாரையோ சொன்னேன், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்ற தற்குறி கேஸுங்க இதெல்லாம். அதனால இதுங்க நேரா கடிக்கிறதுக்கு வசதி எங்கன்னா இங்க மாநில அரசு தான் அவங்களுக்கு வசதி. அதனால இந்த பழியை தூக்கி அங்க போடுறாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏற்கனவே 41 பேரை கொன்னுட்டான். இதுல நேரடியான நம்பர் 1 குற்றவாளி யாரு? விஜய் தான். அவனாலதான் எல்லாம் வந்தது. நான் உண்மையிலேயே அவன் அங்கிருந்து பயந்து ஓடி வந்து அங்கே குப்புரடிச்சு படுத்துட்டான்ல, படுத்த பிறகு அவன் 3 நாள் கழிச்சு வீடியோ போடுறான். நான் நினைச்சேன் குற்ற உணர்ச்சியில் வந்து அவன் மன்னிப்பு கேட்பான், அல்லது அந்த மக்கள்கிட்ட போய் ஏதாவது வந்து அவங்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லுவான், திரும்ப கரூருக்கு போயிட்டு தன்னுடைய பரப்புரையை தொடருவான், மக்களோட மக்களா போய் நின்று பேசுவான், இப்படியெல்லாம் தான் நான் நினைச்சேன். ஆனா இந்த கம்நாட்டி என்ன பண்ணா, 3வது நாள் வீடியோ போடுறான், மொத்தப்படி தூக்கி திமுக அரசு மேல போட்டா. சம்மந்தமே இல்லை. ஏன்டா நீ கூட்டம் நடத்தின, நீ வர்ற வாங்க வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்ட, வந்தவன் 41 பேர் செத்து போன உடனே பழிய தூக்கி செந்தில் பாலாஜி மேல போடுற, முதலமைச்சர் மேல போடுற, தமிழ்நாடு போலீஸ் மேல போடுறேன்னா எப்பேற்பட்ட கேப் மாதிரித்தனம் இது இல்லையா? அந்த கேப் மாதிரித்தனத்தை இதுலையும் செய்வாங்க. ஜனநாயகனுக்கு தமிழ்நாடு அரசுக்கும் சம்பந்தமே கிடையாது, ஜனநாயகனுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது.
மிஞ்சி போனால் அவங்க என்ன தேட்டர் தர்றதுல பாரபட்சம் ஏற்படலாம். ஏன்னா நிறைய தேட்டர் வந்து உதயநிதி கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதாவது ரெட் ஜெயண்ட் கண்ட்ரோல் இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர். இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து தங்கள் கட்டுப்பாட்டில் திரையரங்குகள் வச்சுக்கிறது இயல்பு. இதுக்கு முன்ன ஆட்சியிலையும் நடந்திருக்கு, இப்பயும் வந்து நடக்குது. அதை வேணா சொல்லாம தவிர இந்த சென்சார் சான்றிதழ் வராததுக்கு காரணம் திமுக அப்படின்னு வந்து எந்த இடத்துலையும் சொல்லக்கூடாது. சொன்னா வாயில செருப்பை கவ்வை கொடுத்து அடிக்கணும். இதுதான் வந்து நியாயமா செய்ய வேண்டியது. இப்போ இந்த படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, இதுதான் கேள்வி. நாளைக்கு இல்லை நாளை மறுநாள், அது நாளைக்கு தெரிஞ்சிடும். நாளைக்கு தான் வந்து இதை வேற ஒரு நாள் வந்து தள்ளி போடலாம், பொங்கல் கழிச்சு வச்சுக்கலாமா அப்படின்னு நீதிபதியே கேட்குறாங்க. அதே போல Censor Board வந்து எங்களுக்கு பதில் மனு தாக்கல் செய்யணும். ஏன்னா நீ கேஸ் போட்ட, நீ கேஸ் போட்ட உடனே உனக்கு பணிஞ்சு போய் நான் வந்து சென்சார் சான்றிதழ் கொடுத்துடலாம் முடியாது. அப்படி தர முடியும். ஏன்னா இந்த படத்தை இன்னொரு வாட்டி பார்க்கணும். பார்க்க வேண்டியது யாரு? ஏற்கனவே பார்த்து 5 பேர் பார்த்தாங்கல்ல, அவங்க பார்த்து சரியில்லை, அது போட்டோம். நாங்கள் புதுசாக இன்னொரு 5 பேர் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த 5 பேரும் பார்த்து இந்த படத்துக்கு என்ன சான்றிதழ் தரலான்னு அவங்க பரிந்துரை பண்ணுவாங்க. அல்லது எங்கெங்கெல்லாம் கட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பரிந்துரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நீ இதை அந்த கட்டெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகுதான் படத்துக்கு நாங்கள் ஃபைனலாக ஒரு சர்டிஃபிகேட் தருவோம். அதுக்கு ஒரு நாள் பத்தாது. காரணம் இன்னும் 24 மணி நேரம் தான் இருக்கு. அந்த 24 மணி நேரத்தில் இதெல்லாம் செஞ்சுட்டு இந்த 5 பேர் போர்டு மெம்பர்ஸ் 5 பேர் திரட்டணும் பார்த்தீங்களா. அவங்க எல்லாம் வரணும். அவங்களுக்கு கன்வீனியன்ட் டைம்ல தான் படம் பார்ப்பாங்க. நினைச்ச நேரத்தில் அவங்க படம் பார்க்க மாட்டாங்க. இந்த Censor Board நடைமுறையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் முழுசாக கேட்டிங்கன்னா சிரிப்பீங்க. நீங்கள் நம்ம தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர், முன்னணி தயாரிப்பாளரான கலைப்புலி தானு அவர்களை கூப்பிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா Censor Board நடைமுறை, அதில் அவர் வந்து அந்த ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிங்கன்னா மலைச்சி போயிடுவீங்க. அப்படிப்பட்ட ப்ராசஸ் இருக்குது அதுக்கு, சென்சாருக்கு. அதனால இவங்க சொன்ன உடனே நீங்கள் நாளைக்கு கொடுத்தே தீரணும்னா Censor Board கொடுப்பாங்களான்னு தெரியாது. கட்டாயப்படுத்தினா கண்டிப்பாக கோபப்படுவாங்க, போங்கடா சுப்ரீம் கோர்ட்டில் போய் பார்த்துக்கலான்ட்டுருவாங்க. அப்போ படமே ரிலீஸ் ஆகாமல் போகிற வாய்ப்பு இருக்குது. அதனால இப்போதைக்கு Jana Nayagan ரிலீஸுங்கிறது இன்னும் 24 மணி நேரத்துக்கு டிக்கெட்டும் கிடையாது, படம் ரிலீஸு இல்லை அப்படிங்கிற எந்த முடிவும் தெரியாது. நாளைக்கு இதே நேரம் இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ படம் ரிலீஸ் ஆகலைன்னா என்ன பிரச்சனை? இந்த படம் ரிலீஸ் ஆகலைன்னா, ஏன்னா ஏற்கனவே வெளிநாடுகள், அனைத்து வெளிநாடுகளிலும் இந்த படத்துக்கு கண்டென்ட்டை வந்து அனுப்பிட்டாங்க. ஏன்னா இங்கே தான் நம்ம Censor Board சர்டிஃபிகேட் வேணும். வெளிநாட்டுக்கு இந்த Censor Board சர்டிஃபிகேட் தேவையில்லை. ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த அரசு வந்து தணிக்கை குழு வச்சிருக்கு. அந்த தணிக்கை குழு படம் பார்த்து இது 13+, 14+, 15+, 16+ன்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு அறிவிப்பு வெளியிடும். அதை அடிப்படையில் படத்தை வந்து அவங்க அங்கே வெளியிட்டுக்கலாம். அதை இங்கே இருக்கிறவங்க தடுக்க கூட முடியாது. ஆக்சுவலாக இப்போ படம் வந்து வெளிநாடுகளில் திட்டமிட்டபடி ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீ வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்துடும். ஏன்னா வெளிநாடுகளில் படத்தை பார்த்துருவாங்க, படம் எப்படி இருக்குன்னு அவங்க அங்கே வந்து வச்சு வெளுத்து எடுத்துருவாங்க. நல்லா இல்லைன்னா முடிஞ்சு போச்சு கதை. அதே போல் வந்து படத்தோட கண்டென்ட்டை காப்பி பண்ணி இங்கே இருக்கிறவங்களுக்கு அனுப்பி அது இணையத்தில் வைரலாக போகிறதுக்கு வாய்ப்பு. படம் ரிலீஸ் ஆகலைன்னா இதுதான் கான்சிக்வன்சஸ். ஸோ இப்போ இதில் அரசியல் தலையீடு இருக்கா இல்லையா அப்படின்னா, இது அரசியல் தலையீடுனா இது முழுக்க முழுக்க பாஜக கொடுக்குற ப்ரெஷர். இதை நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கணும். எதுக்கு இந்த ப்ரெஷர் கொடுக்குறாங்க, எதுக்காகன்னா விஜய்க்கு போகிற இடமெல்லாம் கூட்டம் கூடுது. இந்த கூட்டம் தான் அவங்களுக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக தெரியுது. இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது இந்த பையனுக்கு, அப்போ இவனை வளைச்சு போட்டாக்கா நம்ம இந்த முறை ஆட்சிக்கு வந்துடலாம், திமுக வீழ்த்திடலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்குது. ஒருவேளை அவங்க கணக்குக்கு விஜய் ஒத்து போனா விஜய்க்கு அவங்க வைக்கிற நிபந்தனை என்னவா இருக்குன்னா, இந்த தேர்தலில் நீ முதலமைச்சருங்கிறத மறந்துடணும், உனக்கு ஒரு கணிசமாக சீட்டு கொடுக்குறோம், மரியாதை எங்க கூட வந்து நில்லு, எங்களுடைய வெற்றிக்கு நீ உதவணும். அணில் மாதிரி வேலை பார்க்குறேன்னு அம்மா கிட்ட சொன்னல, அதே அணிலா இந்த வாட்டி கொஞ்ச நாள் வேலை செய்யு, உனக்கு என்ன வேண்டுமோ அதெல்லாம் வேண்டி இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம், 5 வருஷம் வந்து உன் கட்சியை பார்த்துக்க, அடுத்த தேர்தலில் நீ முதலமைச்சர், அதுக்கு நாங்கள்லாம் வந்து உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்பில் அழுத்தம் தரப்படலாம். நான் சொல்றது இந்த அரசியல் காரணங்கள் தான் இந்த படத்தை வெளிவர விடாம தடுக்குது, சென்சார் கொடுக்காம தடுக்குது அப்படிங்கிறது உண்மைன்னா அதன் பின்னணியில் இந்த மாதிரியான நிபந்தனைகள் வைக்கப்படலாம். அதற்கு விஜய் வந்து ஒத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜய் அவ்வளோ பெரிய தைரியசாலி கிடையாது, எதிர்த்து போராடுற மனப்பக்குவமோ வலிமையோ வந்து அவருக்கு கிடையாது. மத்திய அரசு ஒரு விஷயத்த சொல்லுதுன்னு சொன்னா அவங்க அங்க பட்டன் அமுக்கிறதுக்கு முன்னாடியே சரிங்க சாமி சரிங்க எஜமானு குனிஞ்சு கும்பிடு போட்டு போற பார்ட்டி தான் இந்த விஜய். அதனால இந்த சென்சார் பிரச்சனையில் என்னென்ன கோணம் இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதை எப்படி இவங்க பார்ப்பாங்க, இங்க தற்கூரிகள் இதை எப்படி எடுத்துப்பாங்கன்றதையும் சொல்லிட்டேன். உண்மையான காரணம் அரசியல் அப்படின்னா அந்த அரசியலின் பின்னணி என்ன, என்ன நிபந்தனை போட்டு விஜயை வந்து அவங்க தங்கள் பிடிக்குள்ள இழுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இதில் அரசியல் இருக்குன்னா இதுதான் நடக்க போகுது. அரசியல் இல்லைன்னா படம் வெளிவர்றது அநேகமாக வந்து சந்தேகம்தான் இந்த பொங்கலுக்கு. ஒருவேளை வெளிநாடுகள் மட்டும் ரிலீஸ் ஆயிட்டா உண்மையிலே ஜனநாயகனுக்கு பெரிய பொங்கல் போட்டு நுரத்தள்ள வச்சிருவாங்க.